லட்சுமி கல்யாணம் இன்றைக்கி அவங்க அப்பா வந்து அந்த காயினை கொடுக்குறாரா? காயினை கொடுத்த உடனே இவங்க சித்திக்கு பயங்கர கோபம் வந்துடுது. என்னது இது, என் பையன் என் பொண்ணு தான் நீ நினச்சிட்டு இருந்தேன், நீங்கள் போய் அங்கே கொடுக்குறீங்க, நான் ஒன்றும் உங்கள் பொண்ணுன்னு சொல்லவே இல்லையே. அவ்வளோதான் அவங்க நேகா காப்பார். அவோ அப்படியே கத்து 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 கத்துன்னு பேய் ஆட்டம் ஆடுது. நான் தான் நான் தான் நான் தான் அவங்க பொண்ணு, அவ கிடையாது அவ கிடையாதுன்னு. நான் சொல்லவே இல்லையே, உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணை நான் கல்யாணம் பண்ணுறது தான் சொன்னேன். அது இல்லாமல் இவ தான் என் லக்ஷ்மி தான் என்னுடைய மகனுடைய உயிரையும் காப்பாற்றினவோ அப்படின்னு இன்றைக்கி தான் அவர் விஷயத்தை சொல்கிறாரு. ஆனால் அவங்க அந்த அம்மா இருக்காங்க பாருங்க, சித்தி, இவ்வளோ பெரிய பெரிய பணக்காரங்க நம்ம வீடு தேடி வந்து பொண்ணு கேட்குறாங்க, தன்னுடைய மூத்தாருடைய பொண்ணை கேட்குறாங்கன்ற ஒரு இது கூட இல்லாமல் ரொம்ப காட்டு மிராண்டித்தனமாக கத்துறாங்க. அதை கேட்டுட்டு அந்த லீனா கோப்ராவுக்கு ரொம்ப கோவம் வந்தது. ஸ்டாப் it அப்படின்னு கத்துறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் வீடு தேடி வந்ததால் எங்களை இப்படிலாம் பேசுவீங்களா? நாங்கள் நினச்சேன்னா ஒரே நிமிஷத்தில் உங்களை போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சுடுவோம், இந்த ஏரியாவிலேருந்தே உங்களை அனுப்பிடுவோம். ஏன்னா அவங்க கல்யாணன்ற பேரில் ஹோட்டலையே எரிச்சிட்டீங்க, எல்லாத்தையும் நாங்கள் பொறுத்துட்டு வந்தது இந்த வீட்டில் இந்த லக்ஷ்மின்ற பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு தான் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. சொன்ன உடனே லக்ஷ்மி இவ்வளோ நேகா அப்படி கத்துறா. லக்ஷ்மி உள்ளே ஓடி போயிட்டா. லக்ஷ்மியை போட்டு அடி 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 நடிக்குது நேகா. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, திரும்பவும் அவர் அவங்க ரிஷி அவங்க அப்பா சொல்கிறாரு, சரி இன்னொரு ஒப்பந்தம் செய்யலாம், இப்போது லக்ஷ்மியை கூப்பிடுங்க, லக்ஷ்மியுடைய சம்பந்தம் கிடைக்கட்டும், லக்ஷ்மியுடைய சம்பந்தம் கிடைச்சிச்சுன்னா நாம் இந்த கல்யாணத்துக்கு கல்யாணம் செய்யலாம் அப்படின்ட்டு லீனா கோப்தாவும் இவரும் சொல்கிறாங்க. சரின்னு லக்ஷ்மியுடைய கல்யாணங்க சம்மதம் கிடைக்க விடாமல் பண்ணுறதுக்காக அவங்க சித்தி போய், அவன் கெட்டவனாக இருப்பான், ரிஷி கெட்டவனாக இருப்பான், 2-3 பொண்ணுங்களோட கூட தொடர்பு இருக்கும், பணக்கார பசங்கள்லாம் கெட்டவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்ட்டு நீ என்ன பண்ணுற, போகிற, எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிற தெரியுதா அப்படின்னு முதுகில் அப்படியே கையை வச்சு கூட்டிகிட்டு வரா. அதுக்குள்ளே அவள் தலையெல்லாம் கலைஞ்சு போயிடுது. அவள் போட்டு அடிக்கிறதில்ல, யார் நேகா போட்டு லக்ஷ்மி அடிக்கிறதில்ல. ஆனாலும் அவளை அப்படியே கூட்டிகிட்டு வரா. கூட்டிகிட்டு வந்த உடனே அவங்க அப்பா ரொம்ப அருமையாக பேசி பக்கத்தில் உட்கார வைக்கிறார். பக்கத்தில் உட்கார வைக்கும்போதே இவ கையை விரிக்கிறா, ஏன்னா இந்த பணம் எனக்கு வேணான்ற மாதிரி கையை விரிக்கிறா. அப்போ அவர் சொல்கிறாரு, அம்மா நீ தான் எங்கள் வீட்டுக்கு லக்ஷ்மி, நீ தான் என்னுடைய மகனுடைய உயிரை காப்பாற்றின. நானாக இவங்க மகன் நான் நினச்சது அவங்க எல்லாரையுமே மகளாக தான் நினைப்பாங்கன்னு நினச்சி தான் நான் அது மாதிரி பேசினேன். ஆனால் அவங்க தன்னுடைய சொந்த மகளை தான் நினச்சிட்ருக்கிறாங்க, எனக்கு தெரியாது. இந்த குழப்பம் வந்துட்டதால் நீ சொல்லு, நீ சொல்லி நீ உனக்கு ரிஷியை பிடிச்சிட்ருக்குதா நீ சொல்லு அப்படின்ட்டு அவர் கேட்குறார்.
நீ என்ன சொல்லிகிட்ருக்க, உங்கள் அப்பா மாதிரி தான் என்ன சொல்லிகிட்ருக்கிற, உங்கள் அப்பா மாதிரி நான் இருக்கிறேன்னா உங்கள் அப்பா மாதிரி பாசம் என்கிட்ட இருக்குதுன்னு நீ நினச்சின்னா உன்னை மருமகளாக நான் அடையணும், நீ எங்கள் வீட்டுக்கு தான் மகாலட்சுமியாக வரணும் அப்படின்ட்டு அவர் சொல்லிவிட்டு அவள் கையில் இருந்த விரிச்சிருந்த விரலை மூடி விடுறாரு. ரொம்ப அழகான சீனு. உடனே லக்ஷ்மி சரின்னு சொல்லிடுறா. இன்னும் கூட உங்களுக்கு அப்போ அவங்க ஒய்ஃபு சொல்கிறாங்க, இப்போ புரியுதா யாரை நாங்கள் மருமகளாக கேட்க வந்தோம் அப்படின்றது, இன்னும் கூட உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ரிஷியும் இவளும் சேர்ந்து பேசட்டும், ரிஷியும் லக்ஷ்மியும் சேர்ந்து பேசட்டும், அதுக்கப்புறமா முடிவு எடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி, ரிஷியுடைய ஃபோன் நம்பருக்கு கொடுத்து ரிஷி உனக்கு ஃபோன் பண்ணுவான், நீ அப்போது ரிஷியோட போய் பேசு, அதுக்கப்புறமா நீ சம்மதம் கொடுத்தீன்னா போதும், ஏன்னா நான் உங்ககிட்ட இப்போ சம்மதம் வாங்கிட்டேன், ஆனால் ரிஷியும் நீயும் பேசி ரெண்டு பேருக்கும் பிடிச்ச உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணலான்ட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. இவோ சரின்னு சொல்லிடுறா. அவங்க அத்தை அவங்க சித்திக்கிட்ட முடியாதுன்னு சொன்னார். ஆனால் இவ தான் உங்கள் அப்பா மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே இவ அப்பா அப்படின்னு சொன்னாலே இவ விழுந்துருவாள். அவள் சரின்னு சொல்லிடுறா. அவங்க தங்கச்சிங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், இந்த கல்யாணம் எப்படியாவது நடக்கணும், ரிஷி தான் எனக்கு மாப்பிள்ளையாக வரணும் அப்படின்ட்டு மாமாவை வரணும் அப்படின்ட்டு அவங்க தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்றாங்க. அதுக்குள்ளே இந்த பொண்ணு நேகா ரொம்ப கத்துது, நீ கவலைப்படாதம்மா உனக்கு. அதுக்குள்ளே இந்த ரெண்டு பொண்ணுங்களும் உங்களுக்கு இப்போ இப்படி சொல்கிறீங்க, அப்போது உங்களுக்கு உங்கள் பொண்ணுக்கு அவன் மாப்பிள்ளையாக வரும்போது அவன் நல்லவன் சொன்னீங்களே, அவள் பட்டணத்தில் வாழ்ந்த பொண்ணு, அவள் எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பா, ஆனால் இவ கிராமத்தில் இருந்த பொண்ணு, இவளால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கின்னு வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்கிட்ட இருந்து ஃபோன் வந்துடுச்சு, ரிஷிக்கிட்ட இருந்து, நான் லக்ஷ்மிக்கிட்ட நான் பேசணும் அப்படின் போது இவங்க தங்கச்சிக்கெல்லாம் குதிக்கிறாங்க, டேட்டிங் இருக்குது அப்படின்னு. டேட்டு தெரியும் எனக்கு, டேட்டுன்னா தெரியுமே, தேதி தானே, இன்னைக்கு தேதி நாளை தேதி, அது இல்லை, பொண்ணும் மாப்பிள்ளை பொண்ணும் அவங்க பிடிச்சவங்களும் சேர்ந்து பேசுகிறது தான் டேட்டிங்னு அர்த்தம் அப்படின்னு. ஓ, அதுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் கூட உண்டு, சேர்ந்து பேசுவாங்க, ஆனால் கூட ஒரு பசங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறா இவோ. அப்போ அவன் அந்த பல்வந்தர் இவனோட பலாத்காரம் பண்ணது ஞாபகம் வருது, இவளுக்கு கொஞ்சம் பயம் வருது. ஆனால் அவன் சொல்கிறான், சேர்ந்து பேசுகிறது தான் டேட்டிங். அவன் நினச்சிக்கிறான், ஐயோ இவங்க கூட தங்கச்சிங்களையெல்லாம் கூட்டின்னு வந்துட போகிறான்னு நினைக்கிறான். ஆனால் அவங்க சித்தி, நீ டேட்டிங்லாம் போனீன்னா உன்னால் தாங்கவே தாங்காது, பல்வேத்ரா உன்னை என்ன பண்ணான்றது ஞாபகம் இருக்கட்டும், அது மாதிரி தான் ரிஷி உன்னை பண்ணிடுவான் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் இவ தனியாக தான் கிளம்புறா. அவன் ரிஷியுடைய கார் வந்துடுது. காரை வந்து நிற்கிறா. அது குட்டி சந்தா இருக்கிறதால தெருவே அவங்கள வேடிக்கை பார்க்குது. இவன் சொல்கிறான், நாம் போகலாம் வா அப்படின்னு கூப்பிட்றான் ரிஷி. இதான் இன்றைக்கி லட்சுமி கல்யாணம். அழகான கதைங்க. ஜீ தமிழில் வர்ற இந்த அழகான கதையை கேளுங்க.
நல்லா இருக்குது, ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒரு ஃபேமிலி ஸ்டோரிஸாக ஒரு இதுவாக இல்லாமல் இது வேறு மாதிரியாக ஒரு கதைக்களம். அதுக்காக கேளுங்க.